திண்டுக்கல்லில் பேரறிஞர் அண்ணா அவர்களது நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் பூ மார்க்கெட் அருகில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களது திருவுருவ சிலைக்கு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள் தலைமையிலான திமுகவினர் பேரணியாக ஊர்வலம் சென்று மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். உடன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் இ. பெ. செந்தில்குமார், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. மேலும் இந்த ஊர்வலத்தில் மாவட்ட மாநில பொறுப்புகளில் உள்ள கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
என்றும் எதிர்ப்போம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். அண்ணா வழியில், அண்ணா வழியில், அண்ணா வழியில். ஆதிக்கப்பட்ட சமுதாயம், ஆதிக்கப்பட்ட சமுதாயம். இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து. மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. ஏழையின் சிரிப்பு, ஏழையின் சிரிப்பு. வீர வணக்கம், வீர.